தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் திருக்குறள் தொடர் சொற்பொழிவின் இருபத்தைந்தாவது நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி சிற்றுரையாக பேருரையை ஆற்றி நம்மையெல்லாம் காதல் கடலில் மூழ்கடித்த இருபத்தாறு வயது இளைஞர், அறுபது வயதுக்கு மேல் இருபத்தாறு வயது அடைந்த இளைஞர் தமிழ் தொண்டர் ஆ வே செல்லப்ப ரெட்டியார் அவர்களே, வரவேற்புரை வழங்கிய சென்னை தியாகராய நகரில் உள்ள நாராயண மிஷன் மேல்நிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பில் படித்துக் கொண்டிருக்கும் செல்வி அ பா அதிதி அவர்களே, நன்றியுரை ஆற்றுவதற்காக வண்டலூருக்கு அருகில் உள்ள மண்ணிவாக்கத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பில் படித்துக் கொண்டிருக்கும் பள்ளி மாணவர் தலைவி செல்வி ஆ வெண்மதி அவர்களே, கவிதை வழங்கிய கவிஞர் பெருமக்களே, ஒரு ஹெச்எம்ஐ ஹெச் சி ஆக்கிய ஹெட் மாஸ்டரை ஹெட் குக் ஆக்கிய தலைநகர் தமிழ்ச் சங்கத்தின் நண்பர்களே, ஹெட் மாஸ்டராக இருந்து ஹெட் குக் ஆன கவிஞர் ஏரிக்கரை கோபாலகிருஷ்ணன் அவர்களே, மிக அழகிய பாடலை உணர்வு ததும்ப வழங்கிய நந்திக்கு ஆண்பாலாக நந்தன் என்ற பெயரை காரண பெயராக கொண்ட தமிழ் அறிஞர் பெருமகன் அவர்களே, அவருக்கு இணையாக திருக்குறள் வாழ்த்துப் பாடலை பாடிய திருக்குறள் சோ பத்மநாபன் அவர்களே, கணீர் குரலில் சீர்காழியை தாண்டக்கூடிய அளவிற்கு, சீர்காழி கோவிந்தராஜனை தாண்டக்கூடிய அளவிற்கு மிகச் சிறந்த பாடலை பாடிய, நான் பெயரை சொல்லல, எல்லாரும் உங்களை உத்து பார்க்கறாங்க, அந்த அளவுக்கு உங்க குரல் எல்லோரையும் கவர்ந்திருக்கிறது. டாக்டர் ரசல் அவர்களே, கவிதை வழங்கிய கவிஞர் பெருமக்களே, முதன் முதலாக வருகை தந்திருக்கக்கூடிய கவிஞர் கவிமாமணி சுப சந்திரசேகரன் அவர்களே, இரண்டாவது முறையாக வருகை தந்திருக்கும் ஓவிய கவிஞர் சு செல்லையா அவர்களே, மிக அழகாக ஒளிப்பட பதிவை செய்து கொண்டிருக்கும் பொறியாளர், பணி நிறைவு பெற்ற சாலை போக்குவரத்து துறையின் பொறியாளர் தட்சிணாமூர்த்தி அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் நட்சத்திரா, கார்த்திகேயன், சிவமதி, காவியன், ரேகா தமிழ் தனம், நம்பி கோவிந்தன், சண்முகப்பிரியா, லித்திகா, சாஹில் முதலான திருக்குறள் வித்தகர்களே, இன்றைக்கு நிகழ்ச்சியை புதுமுகமாய் அறிமுகம் செய்து கொண்டிருக்கும் சென்னை தியாகராய நகரில் உள்ள ஜெயின் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கும் திருமதி வாசுகி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். உண்மையிலேயே இன்று நம்மால் நினைக்கத்தக்கவர் ஒருவர் உண்டு என்றால், சாப்பிடுவதற்கு முன்பு நினைக்கத்தக்கவர் இந்த குழந்தைகளுக்கு திருக்குறளை கற்பிக்கக்கூடிய அருமை ஆசிரியர் திருமதி கற்பகவள்ளி அவர்களைத்தான் சொல்ல வேண்டும். இந்த குழந்தைகளையெல்லாம் அழைத்து வந்து தொடர்ந்து எல்லா வாரமும் அழைத்து வருவேன் என்ற உறுதியையும் வழங்கியிருக்கும் கற்பகவள்ளி அவர்களே, அறிஞர் பெருமக்களே, உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உணவு தயாராகிவிட்டது. சாம்பார், மோர், நாரத்தங்காய் ஊறுகாய், அவியலோடு உணவு தயாராகிவிட்டது. செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் அப்படின்னு அந்த உம்முக்கெல்லாம் ரொம்ப அழுத்தம் கொடுத்திருப்பார் திருவள்ளுவர். இடை சொல்ல எல்லாம் பேச வைத்த பெருமகன், பொருள் ஆழம் கொடுத்து பேச வைத்த பெருமகன் திருவள்ளுவர். இந்த குழந்தைகளெல்லாம் அந்த நுணுக்கத்தை கற்பக வள்ளி அம்மாவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக ஒவ்வொரு மாதமும் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை செவிக்கு உணவையும் வயிற்றுக்கு உணவையும் பெறுவதற்காக இங்கே வர வேண்டும் என்று வரவழைக்கிறேன். இன்றைக்கு ஓர் அதிகாரம், இருபத்தைந்தாம் அதிகாரம். எது? அருள் உடைமை. எந்த வகுப்பு படிக்கிறீங்க? ஒன்பதாம் வகுப்பு. அருள் உடைமை. சாதாரணமா கடவுள் கிட்ட நாம எனக்கு அருள் கொடு, அருள் தருவாய் கருணை கடலே அப்படின்னு பாடுறோம். கடவுள் தான் நமக்கு அருள் வழங்க வேண்டும் என்று காலம் காலமாக நாம் வேண்டிக் கொண்டிருந்த வேளையில், மனிதா உனக்கும் வேண்டும் அருள் என்று எல்லோரும் அருள் உடையவராக இருக்க வேண்டும் என்று அந்த சக்கரத்தை திருப்பி விட்டவர் திருவள்ளுவர். அவர் என்னையா அருள் கொடுக்கிறது, அது உங்ககிட்ட இருந்து வெளிப்படணும் ஐயா என்று அருளை பொதுவில் வைத்தவர் திருவள்ளுவர். இன்னும் எவ்வளவு சொல்றாங்களோ அதையெல்லாம் மாற்றி அறிவுக்கு உட்படுத்தி சொல்லக்கூடிய ஆற்றல் ஒரு புலவருக்கு இருக்கிறதென்றால், முதன் முதலில் அந்த ஆற்றலை இந்த உலகத்தில் பெற்றவர் திருவள்ளுவர் தான் என்று சின்ன குழந்தையும் சொல்லும். உலகத்தில் உள்ள மக்கள் எல்லோரும் திருக்குறளை உலக பொது நெறி என்று ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இந்திய அரசு இன்னும் இந்திய பொது நெறி என்று அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால், இவர்களுடைய அறிவு நிலையை நாம் எந்த பட்டறையில் வைத்து பட்டை தீட்டுவது என்ற கேள்வியுடன் தான் திருக்குறள் இந்திய பொது நெறி கருத்தரங்கத்தை பன்னிரண்டு மாதம் தலைநகர் தமிழ்ச்சங்கம் நடத்தியது.
அப்போதிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திருக்குறள் தேசிய நூல் தொடர் சொற்பொழிவிலும் அதை நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு காலையில செல்லப்ப ரெட்டியார் என்ன சாப்பிட்டார் அப்படின்னு கேட்டேன். அவர் தமிழ் தொண்டர், தெலுங்கு பேச மாட்டார். ரெட்டியார் அப்படின்னு இருக்கிறதுனால அவரு தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர் அப்படின்னு நினைச்சிட வேண்டாம். அவருக்கு தாய்மொழி தமிழ், ஆனால் தெலுங்கும் தெரியும். ஆனால் தெலுங்கு பேச மாட்டார். என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு நான் மட்டும் கேட்கல, என்னுடன் மகிழுந்தில் வந்த அனைவரும் கேட்டார்கள். பூரி சாப்பிட்டேன் அப்படின்னாரு. அத ரொம்ப பூரிப்பா வேற சொன்னாரு. பூரி சாப்பிட்டேன் என்று அதை பூரிப்பா சொன்னாரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இந்த பூரியை பற்றி தான் நாம இன்னைக்கு பேச போறோம். அதைத்தான் இவர் சாப்பிட்டிருக்கிறதா சொல்றாரே என்று நினைத்து கொண்டு வந்தேன். இந்த சிவமதியை பார்த்து பூரி சொல்லு அப்படின்னா அவ பூரி அப்படின்னு சொல்லுவாங்க. பூரின்னு சொல்ல மாட்டாங்க, பூரி. கடைக்காரனும் பேல் பூரி அப்படித்தான் போட்டிருக்கோம். உப்புதல் என்றால் பூரித்தல். நல்ல அழகான தமிழ் சொல். அதை திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால பயன்படுத்தி அப்படி பூரிப்பு அடைவ அடைபவர்களை பூரியார். பூரிக்கு மரியாதை கொடுத்த மனிதன் யாருன்னா திருவள்ளுவர். பூரியார் என்று சொல்லி இருக்கிறார். நான் இது விளையாட்டா சொல்லல, இதுதான் உண்மை. பூரி என்பது பூரிப்பை உணர்த்துவது. சின்ன குழந்தைகள் பூரி சாப்பிடுதோ இல்லையோ, அது பொப்பி போய் இருக்கும் போது விரலை விட்டு ஒரு டபக் கொடுக்க விரும்பும். அந்த சத்தத்தை அவர்கள் கேட்டு மகிழ்வார்கள். ஆனா பெரும்பாலும் நம்ம வீட்டுல ஒண்ணுக்கு மேல ஒண்ணு அடுக்கி பூரி சப்பாத்தி போல மாறிடும். ஆனாலும் அந்த பூரிக்கு உள்ள தன்மை என்ன அப்படின்னா, ஊத்தாம்பட்டி பலூன், பலூனை தமிழ்ல ஊத்தாம்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளுக்குள்ள ஒண்ணு இருக்காது. எங்க ஊர்ல ஒரு மணிக்கு யாராவது கொட்டாவி விட்டா அவங்கள ஊத்தாம்பட்டி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்காக நான் முகில்சன் கொட்டாய் விடுறாரு அவர் அப்படி சொல்றதா நினைக்க வேண்டாம். அவருக்கும் ஊத்தாம்பட்டின்னா என்னன்னு தெரியும். அவரு வெளியே பார்த்தா அறிவுடையவர் போல் தோ இவரை சொல்லல, வெளியில் பார்த்தால் அறிவுடையவர் போல் தோற்றம் அளிக்கிறார். ஆனா உள்ள எம்டி. தயவு செய்து தப்பா நினைச்சுக்காதீங்க, சும்மா எடுத்துக்காட்டுக்கு உங்களை சொன்னேன். மைத்துனர் என்ற முறையில் சொன்னேன், நீங்களும் அப்படித்தான் எடுத்துக்கணும். ஆக பூரி என்பது உள்ளீடற்றது, வெளியே பொவ்வி இருக்கும், பொம்மி இருக்கும். குழந்தைகள் வைத்து விளையாடக்கூடிய ஒரு பொருளை பொம்மை அப்படிம்பாங்க. சினிமா பாட்டுல கூட நீயும் பொம்மை நானும் பொம்மை, நினைத்து பார்த்தால் எல்லோரும் பொம்மை. அங்க இந்த கோ சவுண்டு தான் கொடுப்போம். ஆனா பொம்மி இருப்பது பொம்மை. எப்படி பூரித்திருப்பது பூரியோ, பொம்மி இருப்பது பொம்மை, குவிந்து இருப்பது பொம்மை. நமக்கு பல சொற்களை எப்படியாவது அது தமிழ் சொல் இல்லை அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஆகணும். அதுக்காக பல பா ஒலியை கொடுத்து விடுவோம். அப்படித்தான் பூரியும் பொம்மையும் வந்து விட்டன. ஆனா ரெண்டும் நல்ல தமிழ் சொல், பொம்மை, பூரி. அந்த பூரியை திருவள்ளுவர் அருள் உடைமையின் முதல் திருக்குறளில் சொல்லி இருக்கிறார். செல்வத்துள் செல்வம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, செல்வம் செல்வம், அதைத்தான் அவர் சொல்லணும். இடையில ஒரு உள் கொடுத்து, இடப்பொருளை கொடுத்து செல்வத்துள் செல்வம் அப்படின்னு சொல்றாரு. எது? அருட்செல்வம். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம். அப்ப எது அருள்? செல்வம். அருள் யாரிடம் இருக்கிறதோ அவர் செல்வர். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம். இப்ப இந்த குழந்தைகள் விளையாடிக்கிட்டே தான் இருக்கும்.
நீ பேசாம இரு அப்படின்னு நான் சொன்னா அந்த குழந்தை பேசாம இருக்குமான்னா இருக்காது. நான் அந்த குழந்தையையும் கவரக்கூடிய வகையில் பேசினா தானே இருக்கும், அமைதியா இருக்கும். ஒரு சின்ன குழந்தை பாட்டு பாடி பாடுறியா என்றால் சேர்ந்து பாடும். அப்படின்னா அந்த குழந்தையிடம் எனக்கு அருள் இருக்கிறது என்று பொருள். அருள் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அடுத்தவர் பொருளை அபகரிக்க விரும்ப மாட்டான். ஐயோ, இந்த பொருளை நாம எடுத்துக்கிட்டா அவன் எவ்வளவு கஷ்டப்படுவான் என்று நினைத்து பார்க்கிறோம் அல்லவா, அது அருள். மற்றவர்களுடைய துன்பத்தை நம்முடைய துன்பமாக நாம் நினைத்து பார்ப்பது அருள். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம். அடுத்து சொல்றாரு, பொருட்செல்வம் யாருகிட்ட இருக்குது? பூரியார் கண்ணும் உள. அது அறிவில்லாதவனிடமும் இருக்கிறது, அருள் இல்லாதவனிடமும் இருக்கிறது. எனவே எது செல்வங்களுள் எல்லாம் தலையாய செல்வம் என்றால் அருட்செல்வம். அப்ப பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. அருள் உள்ளே இல்லாமல் பூரித்து இருப்பவர்களிடமும் இருக்கிறது. அதனால பொருட்செல்வத்தை நாம் பெரிதாக நினைக்க வேண்டிய தேவை இல்லை. இப்போ தா வாசுகி ஒரு கேள்வி கேட்டாங்க, பொருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் தானே சொல்லி இருக்கிறாரு. ஆமா, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு. இந்த உலகத்துல தானே நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, உங்க பென்ஷன் பணத்தை எனக்கு கொடுத்துருவீங்களா? டைரக்டா என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வரும்படியா ஏதாவது ஏற்பாடு பண்ணிடுங்களேன், உங்களுக்கு தான் பொருட்செல்வத்தை பற்றி கவலை இல்லையே அப்படின்னு சிந்திக்க தோன்றும். ஐநூறு வருஷத்துக்கு முன்னால இந்த உலகத்துல யாரு பணக்காரனா இருந்தது? நூறு வருஷத்துக்கு முன்னால ராக்ஃபெல்லர். அது நாம சொன்னாதான் தெரியும். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால பில் கேட்ஸ். இப்ப யாரு பணக்காரர் அப்படின்னா நமக்கு தெரியாது.
ஆனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால ஆத்திச்சூடி பாடியது யார் அப்படின்னு கேட்டா இந்த குழந்தை சொல்லுது. உன் பேர் என்ன? கிருத்திகா. ஔவையார் என்று உடனே சொல்றா. அப்ப ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தோல்ல ஒரு பக்கரைய போட்டுக்கிட்டு சாப்பாடு கொடுமா போய் அங்க உட்கார்ந்து சாப்பிட சொல்லு. ஒரு பக்கரைய போட்டுக்கிட்டு யார் கூழ் கொடுப்பார் என்று உணவை வேண்டி சென்ற ஒரு பெண்மணியின் பெயர் இப்ப நமக்கு ஞாபகத்துல இருக்கு, சின்ன குழந்தைக்கு தெரியுது. ஆனா இருநூறு வருஷத்துக்கு முன்னால யார் பணக்காரர் அப்படின்னா தெரியாது. இப்ப அருட்செல்வம் பெரிதா பொருட்செல்வம் பெரிதா அதிதி? உம் அந்த குழந்தை அதிதி புரிஞ்சுக்கிட்டான். அருட்செல்வம் பெரிது, அதுக்காக பொருள் செல்வம் வேண்டாம் என்று அவர் சொல்லவில்லை. பொருள் செல்வம் யாரிடம் வேண்டுமென்றாலும் வரும் போகும். ஆனா அருள் எல்லாரிடமும் வருவது இல்லை. பொருள் அற்றார் பூப்பர், அருள் அற்றார் அஃது ஆவது இல்லை. சின்ன வயசுல இருந்தே மற்ற உயிர்களுக்கு துன்பம் கொடுக்க கூடாது என்பதை பழகியவர்கள் எப்போதும் அருள் உடையவர்களாக இருப்பார்கள். ஐம்பது வயசுக்கு மேலேயும் பணக்காரன் ஆகலாம். அறுபது வயதுக்கு மேலும் நான் நினைத்தால் பணக்காரன் ஆகலாம். இப்போது ஏழை. இதற்கு மேலும் கூட வாக்கோ பாண்டியனோட சேர்ந்து நான் தொழில் செய்யலாம், அவரை போல் பெரும் பணக்காரன் ஆகலாம். எனவே பொருளற்றார் பூப்பர், அருளற்றார் அவ்வாறு நினைத்தவுடன் ஆக முடியாது. அப்போ எதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், அருளை ஆள்வதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யாமையை அறிந்து வாழ வேண்டும். நம்மால் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் வரக்கூடாது. இன்பம் வருதா இல்லையா, தொலைது விடு, வந்தா வரட்டும் வராட்டு போகட்டும். ஆனால் நம்மால் மற்றவர்களுக்கு துன்பம் எப்படியும் வந்துவிடக்கூடாது. அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கா சார்? அப்ப பேச்சை நிறுத்துங்க சார், நாங்க சாப்பிடுறோம். எனவே அருள் என்பது ஆண்டவனிடமிருந்து வருவதல்ல, அருள் என்பது நம்மிடமிருந்து வருவதுதான் என்று திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.